Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு இயற்பகை நாயன்மாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவருடைய திரு அவதாரம் செய்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா காவிரி பூம்பட்டினம். காவிரி ஆறும் கடலும் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம், அதனால அதற்கு காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற ஒரு பெயர். இப்போ அந்த ஊர் இருக்கா அப்படின்னா இப்போ இல்லை. இப்போ அந்த ஊருக்கு பெயர் பூம்புகார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த புகார் நகரம் அப்படிங்கிறத வந்து இந்த கண்ணகியினுடைய கதைகளை படிக்கும்போது நமக்கு இந்த புகார் நகரத்தை பற்றி நம்ம படிச்சிருப்போம். இந்த புகார் நகரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த ஊர்ல வசிக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு தேவை வேண்டியும் இன்னொரு நகரத்துக்கு இன்னொரு ஊருக்கு புக மாட்டார்கள். புகார் அப்படின்றது தான் இந்த ஊர் அந்த பெயரினுடைய சிறப்பு. எல்லா வளங்களும் நிறைந்த ஒரு நகரம் இந்த புகார் நகரம். அதனால அவங்களுக்கு இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படிங்கிற நிலை ஏற்பட்டது கிடையாது. அதனால புகார் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது. இங்கே திரு அவதாரம் செய்தவர் தான் இந்த இயற்பகை நாயனார். இவரினுடைய இயற்பெயர் யாருக்குமே தெரியாது. ஆனா இயற்பகை நாயனார் அப்படின்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, இயற்கைக்கு மாறாக இவர் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறார். குறிப்பா அதுல வந்து சிவனடியார்கள் ஆஹ் திருநீற்று பட்டையோ ருத்ராட்சமும் போட்டுட்டு வந்து நின்று எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு சொல்லாமல் எடுத்து கொடுத்துருவார். அந்த அளவுக்கு பக்திமானவர், தீவிரமான சிவபக்தர். அவருக்கு மனைவி ஆஹ் புதுசாக திருமணமாகி தன்னுடைய வாழ்க்கை அப்படின்றத வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ் இயற்கைக்கு ஒன்றாத அப்படின்றது தான் வந்து இயற்பகை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இயற்கைக்கு பகையாக வா வாழக்கூடியது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இந்த ஊர் மக்கள்லாம் என்ன நீ யார் வந்து எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துடுற, எது கேட்டாலுமே நீ கொடுத்துடுறியே, என்ன இது இயற்கைக்கு விரோதமா இருக்கே, இயற்கைக்கு பகையா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லி இவருக்கு இயற்பகை நாயனார் அப்படின்னு ஆயிடுச்சு. இவரினுடைய பெருமைகளை உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு சிவபெருமான். ஒரு சிவனடியாராக இவருடைய குடிசைக்கு வராரு. வந்த உடனேயே அன்போடு வரவேற்று நிறைய பணிவிடைகள்லாம் செஞ்சு, சுவாமி சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ சிவனடியார் சொல்றாரு, உன்னை பத்தி நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். அதுல குறிப்பா சிவனடியார் யார் வந்து எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுப்பியாமே, அது மாதிரி ஒரு விஷயத்த உன்கிட்ட கேட்கணும்னு நான் வந்திருக்கேன் அப்படின்னும் போது அப்போ இயற்பகையார் சொல்றாரு, ஆமா சுவாமி, ஆனா என்கிட்ட இருக்கக்கூடியதாக நீங்க கேட்டு அதை எனக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நீங்க தரணும், என்ன நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. கண்டிப்பா ஆஹ் உன்கிட்ட நான் கேட்பேன், ஆனா நீ இல்லைன்னு சொல்லாம கொடுக்கணும். அப்ப இயற்பகையார் சொல்றாரு, கண்டிப்பா கொடுக்குறேன் சாமி, ஆனா என்கிட்ட இருக்கிறதா கேளுங்க அப்படின்னும் போது கண்டிப்பா கொடுப்பியா அப்படிங்கிறார் சிவனடியார். சுவாமி கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிறார் இயற்பகையார். ஆஹ் நிச்சயமாக தருவியா? கண்டிப்பா தருவேன் சுவாமி. உண்மையாக தருவியா? கண்டிப்பா தருவேன் சுவாமி, என்கிட்ட இருக்கிறத கேளுங்க அப்படின்னும் போது ஆஹ் சிவனடியார் கேட்கிறார், உன்னுடைய மனைவி எனக்கு கொடுங்கிறார். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சோதனை பாருங்க.
தன்னுடைய வாழ்க்கை முழுக்க துணையாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நான் எப்போதும் கண்ணும் கருத்துமாக பார்த்துப்பேன், உன் கூடவே இருந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்னி சாட்சியாக திருமணம் அப்படின்றத நான் முடிச்சு தன்னுடைய மனைவியோடு ஒரு இல்லறத்தை நல்லறமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இயற்பகையார்கிட்ட உன்னுடைய மனைவியை கொடு அப்படின்னு ஒரு சிவனடியார் வந்து கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லாத ஒரு வழக்கத்துல இருக்கக்கூடியவர், ஒரு கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவர், அவர் வந்து எப்படி வந்து தன்னுடைய மனைவியை தருவார் அப்படின்றதெல்லாம் அந்த உலகத்துக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு பெரிய ஒரு சோதனையை சிவனடியார் இந்த இயற்பகையாருக்கு கொடுக்குறாரு பாருங்க. உன்னுடைய மனைவியை எனக்கு கொடு அப்படின்னும் பொழுது அவர் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு, ஆஹ் சுவாமி ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, ஏன்னா என்கிட்ட இல்லாத ஒரு பொருளை நீங்கள் கேட்டுறீங்களோன்னு பார்த்தேன், நான் கண்டிப்பாக என்னுடைய மனைவியை உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தன்னுடைய மனைவியை கூப்பிடுறார். அந்த அம்மாவும் இதெல்லாம் உள்ள இருந்து கேட்டுட்டு வெளியில வராங்க. அம்மா, இவ்வளோ காலமும் நீயும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு உனக்கு தெரியும். நான் வந்து ஒரு கொள்கையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கேன். சிவனடியார் யார் வந்து கேட்டாலும் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது உனக்கே நல்லா தெரியும். இப்போ இந்த சிவனடியார் உன்னை கேட்கிறாரு, நீ இன்னிலேருந்து அவருக்கு துணையாக போ அப்படின்னும் போது இந்த அம்மா யோசிக்கிறாங்க, இதை வந்து எப்படி ஏற்றுக்கிறது, ஊர் உலகம் என்ன சொல்லும், உற்றார் உறவுகள் என்ன சொல்லுவாங்க, இது வந்து இயற்கைக்கு புறம்பாக இருக்கே எப்படி அப்படின்னு யோசிக்கும் போதே அந்த அம்மா ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. என்னன்னா, ஆஹ் என்னுடைய பெரியவர்கள், என்னுடைய முன்னோர்கள் அவங்கெல்லாம் கணவரினுடைய ஆஹ் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் வாழ்ந்தவர்கள், அவர்களினுடைய வழி வந்தவள் நான். அதனால என்னுடைய கணவரான நீங்கள் சொல்றதை அப்படியே கேட்கக்கூடிய ஒரு குணம் எனக்கு இருக்கு. அதனால நீங்க என்ன சொன்னாலும் சுவாமி நான் அதை கேட்கிறேன் அப்படின்னும் போது என்னிலேருந்து நீ அந்த சிவனடியாருக்கு உரியவள், அவருக்கு துணையாக செல் அப்படின்றாரு. சரி அப்படின்னு அந்த அம்மாவும் கிளம்புறாங்க. உடனே சிவனடியார் சொல்றாரு, இன்னொரு உதவி செய்யணும் நீங்க அப்படின்னும் போது இந்த இயற்பகையார் கேட்கிறாரு, சொல்லுங்க சுவாமி என்ன உதவி அப்படின்னும் போது, நீ வந்து சிவனடியார், நீ வந்து நான் கேட்ட உடனே எனக்கு உன்னுடைய மனைவியை கொடுத்துட்ட, ஆனா இதை வந்து ஊர் உலகம், உற்றார் உறவுகள், உன்னுடைய சொந்த பந்தங்கள் இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? அவங்க எதிர்க்க வரும்போது எனக்கு அவர்களை எதிர்க்கக்கூடிய மனபலம், உடல் பலம் இதெல்லாம் எனக்கு கிடையாது. அதனால நீ எங்களுக்கு துணையாக கொஞ்சம் தூரம் வா அப்படின்னும் போது இவர் போர்க்கோலத்துல போறார். அதாவது வாள், கேடயம் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு யார் எதிர்க்க வந்தாலும் துணிந்து செயல்படக்கூடிய மனநிலையோடு இவர் வந்து போறார். எப்படி போறாரு? முதல்ல இயற்பகையார் போறாரு, அதற்கு பிறகு சிவனடியார் போறாரு, அதற்கு பிறகு இந்த அம்மா போறாங்க. போகும்போது உறவுகள்லாம் வந்து இயற்பகையார்கிட்ட வந்து சண்டைக்கு நிற்கிறாங்க. நீ என்ன காரியம் பண்ற, உன்னுடைய மனைவியை ஒரு சிவனடியார் கேட்டால் நீ கொடுத்துருவியா, இதெல்லாம் தப்பு இல்லையா, அவர் வந்து உண்மையான சிவனடியாராக இருந்தால் இப்படி கேட்கவே மாட்டாரு, இது ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது, நீ வந்து இதெல்லாம் செய்யறது நியாயம் கிடையாது, தர்மம் கிடையாது அப்படின்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் இயற்பகையார் எல்லாரையும் பேசி சமாதானப்படுத்துறது அப்படின்ற ஒரு மனநிலையில இல்லை, எல்லாரையுமே வந்து வெட்டி சாய்ச்சிடுறாரு. கை வெட்டுறாரு, கால் வெட்டுறாரு, கழுத்து வெட்டுறாரு. அவருக்கு எப்படி தோணுதோ வாழ்க்கை சரமாரியா போயிட்டு எல்லாரையும் வெட்டிடுறாரு. இவரினுடைய அந்த ஆக்ரோஷம், இந்த கோபத்தெல்லாம் பார்த்துட்டு ஊர் மக்கள்லாம் வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. உறவுகள் துணிஞ்சு வந்து நின்னாங்க. ஆனா எல்லாருக்கும் ஏற்பட்ட நிலையை பார்த்த பொதுமக்கள் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயிர் பயத்துல எல்லாருமே ஒதுங்கி நிற்கிறாங்க. இவர் அழைச்சிட்டு போறாரு. ஆஹ் ஆனாலும் கூட்டம் அதிகமாகுது. இவர் வந்து இயற்பகையே ஆஹ் அபயம் அபயம் அப்படின்னு கத்துறாரு. ஏன்னா எல்லாரும் அதிகமாகறாங்க, ஊர் மக்கள்லாம் வராங்களே அப்படின்னு அபயம் அபயம்னு கத்துறாங்க. அப்பவும் பாருங்க இந்த அம்மா ஆஹ் அடியாரே அச்சம் வேண்டாம், இயற்பகை நம்மை வெல்லும், அதாவது இயற்பகை நம்மளை காப்பாற்றுவாரு, நீங்க அமைதியா இருங்க, பயப்படாதீங்க அப்படின்னு இந்த அம்மா தன்னுடைய கணவரினுடைய பெருமைகளை சொல்றாங்க. அப்போ கொஞ்ச தூரம் போறாங்க, ஊர் எல்லை வருது. எல்லை வரைக்கும் போகும்போது சிவனடியார் சொல்றாரு, இயற்பகையே இதோட நீங்க நின்றுடுங்க, நாங்க போயிடுறோம், நீங்க உங்க வீட்டுக்கு போகலாம், உங்க குடிசைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவரு அங்க விடைபெறார். எப்படி ஒரு நொடியும் திரும்பி பார்க்கல, தன்னுடைய மனைவியை ஏறெடுத்தும் பார்க்கல. எப்போ வந்து சிவனடியாருக்குன்னு கொடுத்துட்டாரோ தன்னுடைய மனைவி, தன்னுடைய மனைவியினுடைய நிலையை அவர் யோசிக்கல, தன்னுடைய மனைவியாச்சே அப்படின்னு திரும்பியும் பார்க்கல. இதை வந்து சிவனடியார் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த அம்மாவும் தன்னுடைய கணவர் போறாரு, தன்னுடைய கணவர் திரும்பி பார்ப்பாரு அப்படின்ற எண்ணமும் அந்த அம்மாவுக்கு இல்லை. ஏன்னா கணவர் சொல்லிட்டாருன்னா அதற்கு மறுபேச்சு கிடையாது. அதனால சிவனடியார் கூப்பிட்டா கூட கிளம்புறது அப்படிங்கிற ஒரு முடிவோடு அந்த அம்மா நிற்கிறாங்க. நம்ம மனைவியை ஒப்படைச்சிட்டோம், இனிமே நமக்கும் மனைவிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு இயற்பகையார் திரும்பியே பார்க்காம போய்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனோன்னு இயற்பகையாரை நில்லும் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. அப்போ இயற்பகையார் நிற்கிறாரு. எதற்கு நிற்கிறாருன்னா, ஆஹ் எல்லாரையுமே நாம எதிர்த்தாச்சு, எல்லாரையும் நம்ம கொன்னாச்சு, வேற யாராவது புதுசாக வந்து சிவனடியாருக்கும் மனைவிக்கும் ஏதாவது தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்களையும் நாம ஜெயிச்சிடணும், அவங்களையும் நாம ஆஹ் புறம் தள்ளிட்டு இவங்கள சேஃபாக அனுப்பி வைக்கணும், பத்திரமா அனுப்பி வைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் திரும்புறாரு. அவர் திரும்பி பார்க்கும்போது தன்னுடைய மனைவி மட்டும்தான் நிற்கிறாங்க, சிவனடியாரை காணோம். சிவனடியார் இருந்த இடம் ஒளி ரூபமாக இருக்கு. இவருக்கு ஒண்ணுமே புரியலை, என்னடா அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய மனைவி மட்டும்தான் நிற்கிறாங்க. ஒரு அசரீரி கேட்குது. அதாவது வான்வெளியில சிவபெருமான் அம்பாளோட காட்சி தராங்க. காட்சி கொடுத்துட்டு உன்னுடைய பெருமைகளை உலகத்துக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஒரு விஷயம் நடந்தது.
சிவனடியார்களினுடைய பெருமை எத்தகையது, சிவனடியார்களினுடைய பக்தி எத்தகையது, சிவனடியார்களினுடைய பற்று எப்படிப்பட்டது, இதையெல்லாம் உலகுக்கு உணர்த்தணும்னு நினைச்சேன், உன்னுடைய பெருமைகளை உலகத்துக்கு உணர்த்தணும்னு நினைச்சேன், அதனால இந்த ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் இந்த இயற்பகையாருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் அங்கே இறந்து கிடந்த பொதுமக்கள், இயற்பகையாரினுடைய உறவுகள், அந்த அம்மாவினுடைய உறவுகள், இவங்க எல்லாரையுமே வந்து உயிர்ப்பிக்கிறாரு. எல்லாரையும் வெட்டிட்டார் இல்லையா அவரு, எல்லாரையும் உயிர்ப்பிச்சு எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்றார் சிவபெருமான். எல்லாரும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. என்னன்னா இயற்பகையாரை நாம ஆஹ் வாழ்க்கையில உறவாக, ஆஹ் இயற்பகையாரை நாம ஆஹ் நட்பாக எப்படி இல்லாம பார்த்தவங்களாம் அங்க இருந்தாங்க. எல்லாருக்கும் மத்தியில இயற்பகையாரினுடைய அந்த பக்தி, இயற்பகையாரினுடைய அந்த குணம், இயற்பகையாரினுடைய அந்த வாழ்க்கை கொள்கை சிவபெருமானும் அம்பாளும் காட்சி தரும்போது எல்லாருமே உணர்ந்தாங்க. இது ஆஹ் அவரினுடைய கொள்கை, அந்த அம்மாவினுடைய பதிபக்தி, இதையெல்லாம் கடந்து ஒரு சிவனடியாரை நாம வாழ்க்கையில பற்றும் பொழுது அவரின் மூலமாக நமக்கும் சிவனினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உண்மை. அதுதான் நாம் இந்த ஒரு பதிவுல தெரிஞ்சுக்கணும். சிவபக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பெரிய பற்று அப்படின்றது இருக்காது. எல்லாமே சிவனினுடைய அருட்பிரசாதம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படிதான் தன்னுடைய மனைவியையும் சிவனினுடைய அருட்பிரசாதம் அவர் தான் கொடுத்தாரு, அவர் கேட்கும்போது நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்சுதான் அவருடைய வாழ்க்கை அப்படின்றது வாழ்ந்துட்டு வந்தார். எல்லாமே அவங்களுக்கு சிவனடியார்களை பொறுத்த வரைக்கும் சிவனினுடைய அருட்பிரசாதம். எப்போ வந்து கேட்டாலும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும், இந்த உயிர் முதல் கொண்டு. அதுதான் சிவனடியார்களுக்கே உரிய ஒரு சிறப்பு. ஆக இயற்பகை நாயனாரினுடைய வாழ்க்கை வரலாறு மூலமாக நாம என்னிலிருந்தாவது ஒரு சிவபக்தரை நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் நாம அவரினுடைய அறிவுரைகளின்படி வாழ்க்கையை நாம் நடத்தும்போது நமக்கும் அடியார் மூலமாக, சிவனடியார் மூலமாக சிவனினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு உண்மை. இன்னைக்கு இயற்பகை நாயனாரை பத்தி பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி அடுத்த வாரம் வேறு ஒரு நாயன்மாரை பத்தி பார்க்கலாம். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.